நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம டூ வீலர்ஸ் இன் இன்சூரன்ஸை பற்றின ஒரு ஒரு சின்ன பார்வை. நம்ம டூ வீலர் வந்து இன்சூரன்ஸ் வந்து முடிய தருவாயில் ஒரு வாரமோ இல்லை மூணு நாளாக இருக்க சொல்ல மெசேஜை மெயிலோ அனுப்பிடுறான். அவன் அந்த மெயில் கூடவே ஒரு லிங்க் அனுப்புகிறான், அந்த அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட லிங்க்கு. அந்த லிங்க்கில் போனாக்கா அவன் வந்து நம்ம கேஒய்சி கேட்குறான், அட்ரஸ்ஸு, நம்ம ஃபோன் நம்பரு, இமெயிலு, வே எது எது பேன் கார்டு நம்பர்லாம். அதெல்லாம் அக்செப்ட் ஆக மாட்டுது நம்ம கொடுத்தா. அது வருது, ஆனாக்கா அதெல்லாம் நம்ம போய்ட்டு அந்த ஆப்ஷனில் போனாக்கா அப்செட் அக்செப்ட் ஆகிற மாதிரி போய் ஆக மாட்டுது. எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க பேமெண்ட்டுக்கு போயிடுது. பேமெண்ட்டுக்கு போயிட்டு நம்ம யூபிஐயா கார்டு கார்டு வச்சு பே பண்ணுறோமா என்ன என்ன ஒரு மூணு ஆப்ஷன் இருக்குது. நம்ம அந்த நம்ம பேமெண்ட்டுக்கு போயிட்டு அந்த பேமெண்ட் கேட்வேல போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டாக்க அதுக்கப்புறம் தான் கேஒய்சியே கேட்குறான். ஃபோன் நம்பர் என்ன, ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாத்தையும் டீட்டெயிலும் கேட்குறான். அதில் எதனா ஒன்று வந்து நம்ம சரியாக கொடுத்தா கூட இது தவறு, இது சரியில்லை, அது சரியில்லைன்ட்டு அவன் வந்து அந்த ப்ராசஸ் லேட் பண்ணுறான். ஆனால் பேமெண்ட்டு போனது போனது தான். அந்த பேமெண்ட்டுக்கு வந்து நம்ம கஸ்டமர் கேரை கேட்டாக்கா உங்களை இல்லை, உங்களது வந்து பேன் கார்டு வந்து அப்டேட் ஆகலை, ஆதார் கார்டு. அப்போ எதுக்கு நீ வந்து முதல்ல பணத்தை பிடிக்கிற? பணத்தை பிடிக்கக்கூடாதுல்ல. ஃபஸ்ட்டு காசு எடுத்துடுறான், அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில் அந்த டீட்டெயில் கேட்குறேன். இது ரொம்ப தவறான விஷயம் இல்லை இது. மக்கள் எவ்வளோ மன உளைச்சல் ஆகுறாங்க. இந்த மாதிரி ஆட்சியாளருங்களை நம்ம வந்து பதவியில் உட்கார வச்சுறோம் ஓட்டு போட்டு. அவன் பணம் வாங்கிக்கின்னு இன்சூரன்ஸ் கம்பெனிங்களை விட்டுறான். அவன் என்ன பண்ணுறான், இன்சூரன்ஸ் கம்பெனி எப்படி அவன் ப்ராசஸ் பண்ணுறான்னு எதையும் கவனிக்கிறதில்ல. பணம் கொடுத்தா போகிறான், விட்டுருவானுங்க. அதனால் இந்த மாதிரி தான் நாடு நாசமாக போகுது. இது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. மக்களாகிய நாம தான் தெளிவடையணும். கொடுக்குறவனுக்கே தொடர்ந்து அதிகாரம் கொடுக்கக்கூடாது, அரசியல் அதிகாரம். புதுசாக வர சக்திகளை உட்கார வைக்கணும். புதுசாக வரவங்களுக்கு வந்து நம்ம அதிகாரத்தை கொடுத்து பார்க்கணும், வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். அப்போ தான் இதெல்லாம் மாற்றம் வரும். இல்லைன்னா அவன் திமிரு ஏறி போய் சொத்தும் பணத்தையும் சேர்த்துக்கின்னு நக்கலாக பண்ணின்னு இருப்பான். அது கேட்குறதுக்கு நம்ம மத்திய அரசும் தெம்பு கிடையாது, திராணி கிடையாது. சும்மா கிட்டே ரெண்டு பேரும் நாடகம் ஆடிக்கின்னு இருப்பாங்க. கைது பண்ணுறான்னுவாங்க, ரெய்டு போவாங்க. என்ன போனாங்க ரெய்டு, அதில் என்ன ஆவணங்கள், பணம் என்ன கைப்பற்றினாங்க, எவ்வளோ சொத்து கைப்பற்றினாங்க, எந்த தகவலும் மக்களுக்கு தெரிவிக்க போகிறதில்ல. அவங்களுக்குள்ளே பேரம் பேசி முடிச்சுக்கிறது. மக்கள்லாம் இழிச்சவாய்ங்க. பாருங்கள், மாற்றம் வரணும், எல்லோரும் தெளிவடைங்க. இந்த ஆயிரம் ஐநூறு குவார்ட்டர் பிரியாணிக்கு போட்ட காலம்னா வேணாம், அதெல்லாம் விட்டுருங்க. மாற்று சக்திகளுக்கு இனி வாய்ப்பு கொடுங்க. நன்றி.